வணக்கம், நான் நான்சி கோமகன். வாசிக்கலாமா குட்டீஸ்? இன்றைக்கான புத்தகம் பெரிய சாக்லேட். சாக்லேட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்ல? இந்த புத்தகமும் உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். இதை அப்பு சிவா எழுதியிருக்காங்க. நீலவால் குருவி இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. இதுல மொத்தம் 6 கதைகள் இருக்கு. சிவா இதுக்கு ஓவியம் வரைஞ்சிருக்காரு. பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியா அழகான ஓவியங்களோட இந்த புத்தகம் இருக்கும். இந்த புத்தகத்துல 6 கதைகள் இருக்குன்னு சொன்னேன்ல, அதுல ஒரு கதை மட்டும் நான் சொல்லட்டுமா? ஒரு எறும்பு இருந்துதான், உங்களை மாதிரியே குட்டி எறும்பு. அந்த எறும்பு எப்பவுமே காட்டுல ஊர்ந்து போகும்போது பயந்து பயந்து போகுமா. ஏன் எறும்பு பயந்து போகும்? ஏதாவது பெரிய விலங்கு மிதிச்சிரும் அப்படின்னு தானே. அப்ப அது பயந்து போயிட்டே இருக்கும்போது என்னாச்சு தெரியுமா? ஒரு நாள் அது தன்னைத்தானே தாழ்த்தி நினைச்சுக்கிச்சாமா. இந்த காட்டுல இருக்க விலங்கெல்லாம் பெருசு பெருசா இருக்கு, நான் குட்டியா இருக்கேன் அப்படின்னு நினைச்சு ரொம்ப சோகமா இருந்துதான். அப்போ அந்த பக்கம் ஒரு முனிவர் எறும்பு வந்துதான். அந்த முனிவர் எறும்பு மந்திரம் எல்லாம் போடுவோம்ல, அந்த மாதிரி மந்திரம் போட்டு அந்த குட்டி எறும்ப பறக்க வச்சுதான். வானத்துல போய் பறக்க ஆரம்பிச்சக்கப்புறம் கீழே இருந்த சிங்கம், புலி, யானை மாதிரியான பெரிய பெரிய விலங்கெல்லாம் சின்ன புள்ளியா தெரிய ஆரம்பிச்சிருச்சான் எறும்புக்கு. அப்ப அந்த எறும்பு சொல்லிச்சான், அட ஆமா, தூரமா பார்க்கும்போது எல்லாமே சின்னதா தான் தெரியுது அப்படின்னு. அது மட்டும் இல்ல, தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக ஓடுன மானு, அதை பிடிக்கிறதுக்காக ஓடுன புலி, அப்புறம் யானையை பிடிக்கிறதுக்காக குழி வெட்டி இருந்ததுல அந்த வேடன் வெட்டின குழியில விழுந்த யானை, இதையெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே பயந்து பயந்து தான் வாழுது அப்படிங்கிறது அதுக்கு புரியுது. அடுத்து மனிதர்களோட தன்னை ஒப்பிட்டுச்சான். அதுக்கு முனிவர் எறும்பு என்ன சொல்லிச்சான்? எல்லாமே நானே சொல்லுவேனா, நீங்க இந்த புத்தகம் வாங்கி படிங்க சரியா? ரொம்ப சுவாரஸ்யமான 6 குட்டி கதைகள் இந்த புத்தகத்துல இருக்கு. அன்பும் நன்றியும்.